ஐயா, இது என்ன அம்மிக்கல் மாதிரி இருக்கு?
ஐயா நீங்கள் மட்டும் இல்லை ஐயா, நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு வர எல்லாருமே இந்த ஒரு இடத்த பார்த்துட்டு ராணிக்கு வந்து மஞ்சள் அரைக்கிற இடம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்த நினைக்கிறாங்க.
அ, அ. ஓஹோ!
அதில் கேட்டால் போல் இந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலகைகள், அதுக்கு மேலே வந்து அம்மி போன்ற உருளை வடிவத்தில் ஒன்று இருக்குது. இதை நார்மலாக ஒரு சின்னவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்தாலே அம்மிக்கல் போல தான் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையில் இது கிடையாது.
நானும் அப்படி தான் நெனச்சேன்.
இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. என்னென்னா இது வந்து ராஜா அமர்ற ஒரு மேடை, அதாவது தர்பார் மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓஹோ!
இதற்கு மேலே மேலே வந்து ஒரு பெரிய மேல்தளம் இருந்திருக்கு.
ஆ.
ராஜா இந்த இடத்துல உட்காருவார். இதுக்கு மேலே ஒரு பெரிய வந்து மெத்தை இருக்கும்.
ஆ.
மெத்தைக்கு பக்கத்தில் உருளை வடிவில் பஞ்சு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒரு ராஜா அமரும் போது இந்த சைடில் அந்த பஞ்சுலாம் வச்சு அமருவார்ல, அந்த இடம் தான் இது தர்பார் மண்டபம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ராஜாக்கு. ஆமா, ஆமா. ஆ.
தர்பார் மண்டபத்தை வந்து மக்களை சந்திக்கிற இடம். இந்த இடம் அமைச்சரவை கூட்டம் உட்கார இடம், அமைச்சர்கள் உட்கார இடம்.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே வந்து ஒரு வண்ணங்கள் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மேடை இருக்குது பாருங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து க அரங்கேற்ற மேடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
முக்கியமான கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது நடைபெறும், அரசு ஏதாவது பார்க்கணும்னா இங்கேருந்து அமர்ந்து பார்க்கறதுக்காக வந்து அது உருவாக்கப்பட்ட இடம் அரங்கேற்ற மேடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. பார்க்குறேன். ஆ.
அமைச்சரை இல்லாட்டி வந்து அரசரை வந்து யாராவது சந்திக்கணும் அப்படின்னா வரதுக்கான பாதை பாருங்க, சின்னதாக ஒரு வழி இருக்குது உங்களுக்கு.
ஆமா.
அந்த வழியாக தான் மக்கள் வந்து அரசரை சந்திப்பாங்க.
ஆ.
சரி, அரசர் எங்கடா இருந்திருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு அப்படியே மேற்கில் பாருங்க, ஒரு சின்ன பாதை இருக்கா.
ஆ. ஆ. ஆமா.
இந்த படிக்கட்டே நாங்கள் வந்து ஸ்ப்ரிங் படிக்கட்டு அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். அந்த வளைஞ்சு வளைஞ்சு வரும் வச்சுங்களேன்.
ஓஹோ!
இதுக்கு மேலே வந்து பதினோரு அடுக்கில் ஒரு பெரிய மண்டபம் இருந்திருக்கு, ராயமஹால்னு சொல்லிட்டு.
அதாவது அது அங்க இருக்கிற மாரி.
அது வந்து ஏழு அடுக்குங்க ஐயா, இது பதினோரு அடுக்கு.
ஆ. ஓ!
அதுதான் வந்து அரசராக இருந்த இடம், தங்கியிருந்த இடம். அரசர் அந்த வழியாக தான் வருவார். வரும்போது ராஜாதி ராஜா ராஜ கம்பீர அப்படின்ற வார்த்தைகள்லாம் வெளியே இருந்த இடம் ஒருத்தவங்க சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்படி ராஜா வந்து இதுக்கு மேலே ஏறி அமர்ந்துக்கிட்டு மக்களையும் அமைச்சரையும் சந்திக்கிற இடம் இது.
ஆ. ஆ.
ஆனால் இன்ன வரைக்கும் அம்மிக்கல் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
செஞ்சிக்கோட்டைக்கு நீங்கள் அடுத்த முறை தான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து அம்மிக்கல் அப்படின்னு சொல்லாதீங்க, தர்பார் மண்டபம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வீடியோ வழியாக சொல்லிடுவோம் மக்களுக்கு.
தர்பார் மண்டபம். நன்றிங்கய்யா.